கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல கேள்வி தான். நான் கூட உன்ன மாதிரி தான் இருந்தேன். இந்த கேள்வி நல்ல கேள்வி, என்கிட்ட வந்த கேள்வி தான். நான் மாறிட்டேன், நீயும் மாறிட்டேன். அப்பா அம்மாவை திருத்த முடியாது, நாம தான் திருந்திக்கணும். என்ன பண்ண முடியாது? அப்பா அம்மாவை திருத்த முடியாது. அது நல்ல அப்பாவாக இருக்கலாம், நல்ல அம்மாவாக இருக்கலாம், அவங்க பக்கம் நியாயமும் கூட இருக்கலாம். ஆனால் என்ன செய்ய முடியாது என்னால். நான் என்ன செய்கிறேன்னா, யார் என்ன திருத்த போய் நான் மாட்டிக்கிறேன். பிரச்சனை என்னன்னா, இந்த குழந்தைங்கள்லாம் எங்கே மாட்டிச்சு அப்படின்னா திருத்த போய் மாட்டிச்சு. இல்லைன்னா இருக்காதே, மாட்டியிருக்காது. ஒரு குழந்தை வளருது, பிறந்து பார்க்குது, இந்த மாதிரி வேலை குத்துறதெல்லாம் வலிக்குதுன்னு தெரியுது. கேள்வி கேட்குற வயசு வந்தால் கேட்கும். கேள்வி கேட்காத வயசில் என்ன பண்ணும்?
அதுதான் சரின்னு.
மம்மு ஊட்டுறாங்க. மம்மி நமக்கு குழந்தையா இருக்கும்போது என்ன ஊட்டினாங்களோ அதுதான் சரின்னு சாப்பிட்டுக்கிறோம். பிஸ்ஸா பர்கர் ஊட்டியிருந்தா என்ன இருப்போம் நம்ம? அதை தான் சாப்பிட்ருப்போம். ஃபாரின்ல எல்லாம் என்ன சாப்பிட்ருப்பாங்க? அப்போ நமக்கு சோறு பிசைஞ்சு ஊட்டினாங்க, அதனால நம்ம என்ன நினச்சிக்கிறோம், சோறு சாப்பிடலைன்னா சாப்பிடாத மாதிரியே ஃபீலிங் இருக்கும். எதாவது சாப்பிட்டாலுமே நம்ம ஒரு அங்கே யூரோப் போன உடனே சோறு சரவணா பவான் என்ன டேய் எல்லாம் சாப்பிட்டா போயிடுறோமா, அவன் தண்ணி கூட தர மாட்டேன்றான். நம்ம ஊர்ல சாம்பார் இதெல்லாம் விதி இல்லை, அங்கே போனா ஏன் அப்பா அம்மா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பெரியவங்கன்ற திமிரில் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் பெரிய பிரச்சனை என்னடான்னு கேட்டேன்னா, சாமியார் என்ன மாதிரி இருந்தால் நீ எல்லாருக்கிட்டையும் போய் பேச முடியாது, இது மாதிரி பேசுகிறல்ல, இது மாதிரி வேற எங்கன்னா போ, குழந்தைய பேச சொல்லாது என்னங்க அப்படின்னு குழந்தைய பேச கம்முன்னு உட்கார வைக்க மாட்டீங்களா? அவங்க அப்படியே பயங்கர புனித மாதிரியே ஆகிடுவாங்க அம்மாவும் அப்பாவும். தம்பி அவர் பெரிய ஆள், என்ன பண்ணாத பேசாத, நீயும் தங்க கம்பியாகி கம்முன்னு உட்காந்து. ஒருத்தன் அம்மா அப்பா பக்கத்தில் உட்கார வச்சுக்கின்னு அம்மா அப்பா பேச்சு கேட்க மாட்டேன்றாங்களேன்னு சொல்ல முடியும் நினைக்கிறேன். இவங்க சொல்ல முடியும்? வாய்ப்பு இருந்தால் தான் பேசவே முடியும். ஆனால் நிறைய அப்பா அம்மா என்னவே தரத்தில்ல, வாய்ப்பே தரத்தில்லை. உனக்கு தெரியாது, சோறு போடுறாங்க, படிக்க வைக்கிறாங்க, அவங்க சொன்னா தான் செய்யணும். நான் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் செய்யணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க, சோறு கிடைக்காம போயிடும், அன்பு கிடைக்காம போயிடும், பேச மாட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுவோம் நம்ம? அவங்களுக்காக மாறிடுவோம். ரெண்டாவது, நான் அவங்க மேலே இருக்கிற பாசத்தில் நானே வாலண்டியராக போய் என்ன பண்ணுவேன்?
போய் அம்மாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வேன், அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்வேன். ஏன் ஒரு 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 கடை வச்சுங்கிற அப்பா, பொட்டி கடை வச்சுங்கிற அப்பா, அவங்களுக்கு பிறந்த குழந்தை, அப்பாவுக்கு ஜுரம் வச்சா என்ன பண்ணுவான்? பொட்டி கடை போக சொல்லுவான் அம்மா. ஏன்? வியாபாரம் சோறு. போய் முதல் நாள் உட்காருவான், கஷ்டமாக இருக்கும், வழி இல்லை. அப்புறமா பார்த்தா இவனும் என்ன பண்ணிருப்பான்? பொட்டி கடை வச்சிருப்பான். ஏன்? என்ன பிரச்சனை அங்க? வழி. அம்மா புள்ளைய யோசிக்கவே இல்லை, குடும்பத்தை யோசித்தான். வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்துங்கிறாங்க இங்க எல்லாரும். அதான் பிரச்சனை. என்ன தெரிஞ்சு என்ன தெரியாம வாழ்ந்துங்கிறாங்க. வாழ்க்கை என்றால் என்ன இந்த கேள்வி இல்லை, வாழ்றாங்க. வாழ்க்கை மேல இருக்கிற வெறி இருக்குது. வாழ்க்கைன்னா என்னன்னு மட்டும் தெரியல. டெய்லியும் சாப்பிடணும், துணிமணி போட்டுக்கணும், பித்தியாருக்கு மரியாதையாக இருக்கணும், கடங்காரனாக இருக்கக்கூடாது. பிள்ளையோட வாழ்க்கை கடையில் போய் உட்காந்தா சிதஞ்சிரமேன்னு அந்த தாய் யோசிக்கவே இல்லை. அவ என்ன நினச்சா, புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, கடை நடத்தணும். அப்போது ரோபோட்டிக் மூமெண்ட்டில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால் அழகு குத்துற குடும்பத்தில் எல்லாரும் என்ன தான் பண்ணுவாங்க? அழகு குத்துவாங்க. நான் தான் சேஞ்சஸ் பண்ணுறேன். ஒரு இயேசுநாதர் அந்த மாதிரி விசேஷமானவர். அவங்க எல்லாருமே யூதர்கள். அங்கேருந்து வந்த மனிதன் வேற ஆள். அவன் தனி ஒரு மதத்தை உருவாக்கிட்டான். இயேசுநாதர் சொல்கிறேன். நபி குறைஷி இனத்திலேருந்து வேற ஒரு ஆளாயிட்டான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இனத்துக்கே எதிரானவனாக மாறிட்டான், வேற ஒரு ஆளாக. இங்கே குடும்பத்தையே கிராஸ் பண்ண முடியாது இங்கே நிறைய குழந்தைங்களால. எனக்கு பெருசாக ஆசை பைலட் ஆகணுன்ட்டு, பணம் கட்ட முடியாது. எங்கள் அப்பா என்ன பண்ண முடியாது, அக்க முடியாது, என்னால் முடியாதுன்னு சொல்ல மாட்டார். இங்கே பெரிய சிக்கல்லாம் இருக்குது. அதனால் நீ அழகு குத்துறது மட்டும்தான்றது இல்லை, வாழ்க்கையில் எல்லாத்தையுமே செய்யறதுக்கு சுயமரியாதை அவசியம். அப்போ குழந்தைங்களை என்ன பண்ணணும்பா, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கவே இல்லை. என் தேவையை அதை நிறைவேற்றணும், அவ்வளவுதான். மெக்கானிக் சைடு எடுத்து போய் விட்டுறான், அவ்வளோதான் அவன் கதை. குழந்தை சரி சுதந்திரமாக விட்டா அந்த குழந்தை எப்படி இதுன்ற சோம்பேறி ஆயிடுது. இப்போ எதுவுமே இல்லாமல் சுதந்திரமாக இருக்கிறான்னு வச்சுக்க ஒருத்தன், அவன் ஆயிடுறான். இப்படியே நடக்குது. ஸோ அதனால் நம்ம எதனா பேச முடியும்? நான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே சந்தோஷமாக வாழணும். அப்பா அம்மாவை திருத்த முடியாது, அண்ணன் தம்பியை திருத்த முடியாது, பக்கத்தில் இருக்கிறவனை திருத்த. திருந்துறவன் என்ன பண்ணுறான்? தானா திருந்திடுவான். என் பேச்சை கேட்டு திருந்துருவான், தானா திருந்துவான். பார்க்குற வீடியோ பார்த்துருவான். அப்படி தான் தேடி தேடி வராங்க. பொறுப்பு துறப்பு இதெல்லாம் போட்டு பார்க்காதீங்க, ரொம்ப அறிவாளிங்க எல்லாம் போட்டு பிறகு என்ன தான் வந்துடுறாங்க. 1,44,000 பேர். அப்படின்னா அர்த்தம் இதை தாண்டி ஒருத்தருக்கு தேவைப்படுது. இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோ 2000 3000 பேர் தான் பார்க்குறாங்க. அதுக்கு மேலே வியூஸ் கிடையாது. ஏதோ காமத்தை பற்றி பேசிட்டா நிறைய பேர் பார்க்குறான், வேறு எதனா பார்த்தா நிறைய பேர் பார்க்குறாங்க. மற்றபடி எனக்கு அதில் அக்கறையும் இல்லை. உன் மேலே மட்டும்தான் நீ அக்கறையாக இருக்கணும். அப்பா ஒன்று சரின்னு சொன்னார்னா உனக்கு கேட்கணும், சரிதானா, எப்படி, ஏன் அது சரி, குத்துனா வலிக்குதே, கடவுள் குத்த சொல்லியிருப்பாரா, கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். நியாயமான கேள்வி தான். ஆனால் அப்பா ஒத்துப்பாரா? ஒத்துப்பாரா சொல்லு. ஏன் ஏன்னா அப்பா அப்பா நான் அப்பப்பா நீ அப்பா நல்லடா ஒரு பாட்டு இருக்குது. ஓரம் போ நெய்னா, தூரம் போ நெய்னா, புத்திமதி எல்லாம் வீண். நான் வந்து அப்பா புள்ளி பிரிச்சு இல்லை, நல்லா புரிஞ்சு வச்சணும். அப்பா பிரில்லியன்ட் ஆகணும், புள்ளியும் பிரில்லியன்ட் ஆகணும். அப்பா ஒன்றா ஆகணா? எனக்கு உடம்பு சரியில்லை, கடையெல்லாம் கட்டி போகுது, புள்ள வீட்டில் இதெல்லாம் படிக்கிட்டோம், வேற என்ன போட்டோம், 2 நாள் கடையை மூடி வைப்போம், நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, சொல்லணுமா இல்லையா? கத்திரிக்காய் காய்கறிலாம் அழுவிட்டோம் போடானுவா.
ஆனா அப்பாவோட அப்பா சொல்றதுனால அவங்க பண்றாங்க நம்ம.
அது அப்படியே பாரம்பரியமாக அப்படியே வந்து நிற்கும். தாத்தா சொன்னார், பாட்டி சொன்னார், பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு கூட குடும்பமாக முட்டாள் பண்ணினே வருவாங்க. புரியுதா? இன்னொரு பக்கமும் இருக்குது, அசிங்கமாக போகிற பக்கமும் இருக்குது. ரெண்டுமே இல்லாமல் நம்ம ஒழுங்காக வாழணும். சுதந்திரன்ற பேரில் அசிங்கமாகவும் போகக்கூடாது, அடிமைன்ற பேரில் அசிங்கமாகவும் போகக்கூடாது. என்ன வளமாக வச்சுக்கணும், நான் நல்லா வச்சுக்கணும். நீ சிறப்பாக வந்தால் உன்னை எல்லாரும் மதிச்சிருவாங்க. அப்புறம் உன் செயல்கள் நல்லதாக இருந்தனா எல்லாரும் என்ன தான் பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் ஒருத்தர் வராரு, மோளம் வாசிக்கிறாரு, போகிறாரு, வராரு, ட்ரெயினில் வராரு, இங்கே வராரு, பெருசாக கதையெல்லாம் படிக்கிறாரு, புக்கெல்லாம் படிக்கிறாரு, பேசுகிறாரு, ஆட்சி பீடத்துக்கு வராரு. ஒருத்தர் வராங்க, டான்ஸ் ஆடுறாங்க, போகிறாங்க, 4 பேர் கூட பாட்டு பாடுறாங்க, முதலமைச்சராகவே ஆகிட்டாங்க. அப்போ சாதிக்கிறாங்க தானே. ஆனால் அவங்க சாதிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி சிந்திக்க வேண்டியது யார்? நான் தான். ஸோ சில செயல்கள் செய்யும் போது முதல் அடி வைக்கும்போது நிறைய பேருக்கு பொத்து வராது, புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுவாங்க. உன்னை நீ தான் கவனிக்கணும், நான் நல்லா இருக்கணும், இவங்க இந்த சமூகத்தில் ஏதோ அசிங்கம் நடக்குது, இவங்கெல்லாம் ஜாதியில் மதத்தில் ஏதோ சிக்கினுக்கிறாங்க, அப்படி கிடையாது. நம்ம வளமாக வச்சுக்கணும், வசதியாக வாழணும், கொண்டாட்டமாக இருக்கணும், நல்லா வீடு கட்டிக்கணும், நல்லா கார் வச்சுக்கணும். நம்ம யார் டேஸ்ட்டில் வச்சுக்கணும், அதெல்லாம் யார் இதில் இருக்குண்ணா, என் விருப்பத்தில் இருக்கணும். அப்போ தான் நான் நல்லா செய்வேன். அப்படின்னா நல்லா வாழலாம், எல்லாருமே நல்லா வாழலாம். கார் இவங்க தான் வச்சுக்கணும்னு என்ன தலையை தான் என்ன, யார் எல்லாம் கார் வாங்கலாம், எல்லாம் வீடு கட்டலாம், எல்லாம் வசதியாக இருக்கலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். சோம்பேறித்தனம், அறியாமல், திறமையை வளர்த்துக்காமல் இருக்கிறது, முட்டாளாக இருக்கிறது, போதும்னு முடிவு பண்ணிடுது யாரை? அவங்களையே. உங்களை யார் கட்டுப்பட்டா? நீங்கள் தான். இது நம்மளால் முடியாது, இது நமக்கு தெரிய வராது. இப்போது என்னால் ஆங்கிலம் பேச முடியாதா என்ன? முடியும். நான் என்ன பண்ணேன்னா வானான்னு விட்டு வச்சுக்கிறேன். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? ஒரு ஏஐ கிட்ட 15 நாள் கற்றுக் கொடுத்தா கற்றுக் கொடுக்காதா? ஒரு 40 நாளில் பேச முடியாதா? இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன், நினைக்கிறேன், பேசுகிறேன், ஈஸியாக இருக்குது. இன்னொரு மொழின்னா நான் என்ன பண்ணணுன்னா நினைக்கிறத பேச முடியாது, நினைக்கிறத மாடுலேஷன் பண்ணி பேசணும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நான் தான் முடிவு எடுத்துக்கிறேன் என்னான்ட்டு, வானா போதும்ன்ட்டு. அந்த மாதிரி நம்ம தான் நம்மளை என்ன பண்ணணும் புரிஞ்சுக்கணும். இதை செஞ்சால் என்ன ஆகும்? மேலேருந்து குதிக்கிறேன், செத்துருவேன். பேராஷூட் கீஞ்சிச்சனாவோ கத்தி பண்ணிச்சனாவோ கூட வரவங்க விட்டானா ஒன்றா கதையா நிலமை. துணிஞ்சால் தான் என்ன பண்ண முடியும்? நான் மேலேருந்து குதிக்க முடியும். எனக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தவங்க குதிக்கல, நான் தான் குதிச்சேன். ஏன்? சில பேர்லாம் போனால் போய் 3 பேருக்கு பயந்துன்னு வந்துட்டானுங்க.
நல்லா மேக்கப்லாம் பண்ணி போய் நானும் வீரம் தான்ட்டு போய் காற்று சரியாக அடிக்கல, நல்லா அடிக்கலன்ட்டு வந்துட்டாங்க. அப்படிலாம் இல்லை, நான் வரேன் பயமுத்துத்து பணம் கட்ட பிறகு இல்லை நாங்கள் உன் இஷ்டம் தானே, நீ தானே வரமாட்டேன்ட்ட. அப்படிலாம் கிடையாது, குத்த பணத்துக்குனாச்சும் செத்துடுறேன்னா. வாழ்க்கை யாருதே? வந்து பிறந்துட்டோம், வந்து பிறந்து விட்டோம், ஆனால் வாழ தெரியவில்லை. வாழ தெரில, அப்பா அம்மாவுக்கு வாழ தெரில, முட்டாளாகிறாங்க. தாத்தா பாட்டிக்கு வாழ தெரில, அவங்க இன்னும் பழைய பஞ்சாங்கமாகவே இருக்கிறாங்க. ஒரு கேள்வியே இல்லை அவங்களுக்கு. இது கல்லா மண்ணான்னு கேட்டால் இல்லை. கோயிலுக்கு போனால் சந்தோஷமாகுது, சந்தோஷமாக செஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். பஜனை போட்டாக்கா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே, நல்லா இருக்குதா இல்லையா? நானும் தானே டான்ஸ் ஆடிட்டு வந்தேன், நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணோம், ஒத்துக்கூடாது. புரியுது என்ன சொல்கிறது? அப்பா அப்பா தான். அதை யாராலையும் ப்ளேஸ் பண்ண முடியாது, ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதுக்கு நான் முட்டாள் இல்லைன்னு சொல்லலாமா? பின்னாடிக்கிறார் அவர், அவங்க அப்பாவுக்காக போராடினார். ஒரு ஆனந்த வாழ்வில் நீ முட்டாள்லாம் சொல்லாது எங்கள் அப்பாவை, கொஞ்சம் அறிவு கம்மின்னு சொல்லு, ஓகே. பின்னாடி இருக்கிறாரு அவருக்கு அங்கிள் கிட்ட கேளு, ஆமா ஆமாவா ஆனந்த வாழ்வு வச்சு செஞ்சியான்னு ஒரு 15-20 நிமிஷம் பேசினேன் நான் அவரை கூட. இதெல்லாம் நடந்தது, இங்கே நடக்கும், இதெல்லாம் நடக்கும். அதனால் குத்துறவங்களை போய் அங்கே போய் நின்று சண்டை கண்டை போட்டேன்னா பிடிச்சிப்பான், அவங்க திட்டுவாங்க, என்ன மாதிரி புள்ள வளர்த்து வச்சுக்கிறீங்க, அளவு குத்துறவங்களை போய் தப்புன்னுக்கிறான். அவங்க எவ்வளோ தூரம் பக்தி பூர்வமாக அப்படி விரதம் இருந்து குத்தின்னுக்கிறாங்க, தண்ணி ஊற்றி அப்படியே வச்சு. நம்ம எவ்வளோ கல்ச்சர்டான ஆளுங்க, நம்ம காவடி எடுப்போம், ஆமாம், தூக்கின்னு போக வேண்டியது தான், செருப்பு போடாமலாம் நம்ம இதெல்லாம் எடிட் பண்ணுறவங்க பயப்படாது. திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், வருந்தாத இதயங்கள் வாழ்ந்தென்ன லாபம், இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா? போலாமா? போகக்கூடாது. அவங்களாம் அப்படி போயின்னுக்குறாங்க. எங்கள் அப்பா சொன்னார், வாழையில தான் சாப்பிடணும்னு. கையில் சாப்பிடணுமா வாழையில சாப்பிடணுமா? வாழை இலையில சாப்பிடணுமா கையில் சாப்பிடணுமா? தட்டில் இருந்தான்னா, டிஃபன் பாக்ஸில் இருந்தான்னா, பிளாஸ்டிக் பக்கெட்டில் இருந்தான்னா, இல்லை அந்த எஸ்எஸ் பிரியாணியோட டப்பாவிலே வந்தால் நமக்கு என்ன? இலையில போட்டு தான் சாப்பிடணுமா? சில பேர் பைத்தியங்களாம் அந்த இலையை எப்படி போடு, வெட்டிட்டு இலையை எப்படி போடுறது, தட்டு மாதிரி வெட்டான் வந்து எப்படா போடுவேன், தலைவாழை இலையை தான் இப்படி போடுவேன், கரெக்டு. வெட்டின இலையை எப்படா போடுறது? நம்ம தான் கேட்கணும். நான் தான் அதெல்லாம் யோசிக்க சொல்கிறேன், என்னடா இவன் எல்லாத்தையும் யோசிக்க வைக்கிறானேன்னு. இது ஒரு பெரிய பிரச்சனை என்கிட்ட. புரியுதா? திருத்த முடியும். நீ திருந்துவியா? இப்போ கண்ணில் முடிப்படுது, உனக்கு சேலை இருக்குதுன்னு வெட்டினுக்கிறியா இல்லையா? அப்படிதானே விட்டுக்கிற, உனக்கு பிடிச்சிருக்கு தானே, அவன் அது மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிக்குது குத்திக்கிறதுக்கு.
புரியுதா? அதனால பண்ண முடியாது, சொல்லக்கூடாது. தெரிஞ்ச கூட சொல்லக்கூடாது. யார் இஷ்டம் சொன்ன ஆபத்தில் மாற்றிப்போம். நம்ம முதல்ல சொல்லுவோம், அவங்க நியாயம் சொல்லுவாங்க, நம்ம நம்ம குத்தி நிற்போம். எது நம்ம புரியல அதுதான் பண்ண முடியாது. நம்ம தெரியாமல் கூட விசாரிக்கக்கூடாது, விசாரிச்சா மாட்டிப்போம். அந்த குழந்தை கல்லை தடிப்பாங்க, ஏந்து போயிட்டு வாங்க, டேய் கிட்னி இப்படித்தானே வெட்டிட்டாங்க, அவங்க சின்ன பையன் கல் அடிக்காதுன்னாங்கல்ல. அது மாதிரி சின்னதாக ஒரு கேள்வி தான், என்ன ஆகிடுவாங்க நம்மள. என்கிட்ட மட்டும்தான் கேள்வி இருந்தால் உன் பக்கமே திருப்பி விட்டுருவேன். என்ன கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறேன் நான்? அந்த பக்கமே அவங்க கேள்வி கேட்டால் அவங்க பக்கமே திருப்பி விட்டுருவேன். கேள்வி கேட்டால் எப்பா 21 நிமிஷம் 3 இவ்வளோதான் கதை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.